Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் வருங்கால முதல்வர், கெட்டு போயிருக்கிற தமிழ்நாட்டை சுத்தப்படுத்த வந்த மாபெரும் தலைவர்.
கண்டிப்பா வருவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவர் தான் வருவார். தளபதி வந்து வந்தாருன்னா எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். இந்த ஆட்சி வந்து டிவி கே விஜய் தான் வருவார்.
யாருங்க? யாரா? கெட்ட கோவம் வந்துடும் எங்களுக்கு அந்த மாதிரிலாம் கேட்டீங்கன்னா. யாருன்னு தெரியலன்னா நேற்றைய தினம் ஒரு காணொலி விரிவாக பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கணும்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோட லிங்கை கொடுவோம், பாருங்க. அப்படியே பார்த்து கொண்டே நண்பர்கள் யாரையா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலி உள்ள போயிடும். மக்கள் தலைவர், மக்கள் பிரச்சனை இதற்கு முன்பாக எந்த தலைவரும் பேசியதே கிடையாது. மக்கள் பிரச்சனையை ஏறெடுத்து பார்த்ததே கிடையாது. முதல் முறையாக பாருங்க, மக்களுக்காக குரல் கொடுக்கிற, மக்கள் பிரச்சனை தீர்க்க வந்த உன்னதமான உத்தம தலைவர் அப்படின்ட்டு வேற யாரும் சொல்லலங்க, அவரே தான் சொல்லுகிறாரு. அப்படி சொல்லிக்கினே பேசுற தற்பெருமை கூட நாலு அஞ்சு வரையிலாம் கிடையாதுங்க. பக்கம் பக்கமா பக்கம் பக்கமா பக்கம் பக்கமா பேசுவாரு. சரிங்க சார், இவ்வளவு பக்கம் பக்கமா தற்பெருமை உங்களுக்கு நீங்களே புகழ்ந்து தள்ளுகிறீங்களேங்க. அப்படி நீங்க இவ்வளவு பெருமை பேசுகிற அளவுக்கு மக்கள் பிரச்சனை அப்படி என்னதான் உங்களுக்கு தெரியும்னு கேட்டா, இருங்கங்க இருங்க, அடுத்த பக்கத்துல என்ன மக்கள் பிரச்சனை எழுதி வச்சிருக்குன்னு புரட்டி பார்த்து சொல்றேன்னு மண்டபத்துல யாரோ எழுதி கொடுத்தத என்னன்னு மக்கள் பிரச்சனை பாக்குறேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மக்கள் தலைவருங்க அவரு. மீறி ஏதாவது நம்ம பேசிட்டா பனையூர் பனையார் பாருங்க உணர்ச்சி வசப்பட்டு அந்த பக்கத்துல என்ன எழுதியிருக்குன்றத மறந்துடுவாரு. மறந்துட்டு ஓப்பனா கேமராவுக்கு முன்னாடி
நம்ம கிட்ட என்ன இல்ல, மனசுல நேர்மை இருக்கு, கரைப்படியாத அரசியல் செய்யணும்னு நம்பிக்கை இருக்கு.
சரி மக்களுக்காக அரசியல் செய்ய வந்திருக்கேன்னு சொல்லி இருநூறு கோடி ரூபாய் இருநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற டாப் ஹீரோவா இருக்கிற நானு மக்களுக்காக அரசியல் செய்யறதுக்கு இறங்கி வந்திருக்கேன்னு சொல்லக்கூடிய இவரு மக்கள் பிரச்சனையை குறித்து ஏன் பாருங்க கடுகளவு கூட கடுகளவு கூட மனசார பார்க்காம இவரால பேச முடியல. மண்டபத்துல எழுதி கொடுத்தது ரெண்டுக்கு வாங்கி வந்து பார்த்து படிச்சுருக்காரு பாருங்க. இந்த செல்ஃப் சென்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, என்னங்க இதை போலாம் பேசுறீங்க, அவர் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? யார் இல்லைன்னு சொன்னதுங்க? நாங்க இல்லைன்னு சொன்னோமா? சுய அறிவுன்னு எதை குறித்து சொல்றோம்னு சொன்னா, இப்ப மாநாடு சமயத்துல ராகுல் காந்தி அவர்கள் சொன்ன ஓட்சோரி ஓட்டு திருட்டை பத்தி பேசினாரா? பேசலீங்களே. ஏன் பேசல, எப்படி பேசாம போனார்னு நிறைய பேர் கேட்டதை தொடர்ந்து அதெல்லாம் பாருங்க காதுல வாங்கின்னு திருச்சியில பேசுறாரு ஓட்டு திருட்டை குறித்து.
நம்மள மேலையும் கீழையும் ரொம்ப மோசமா ஆண்டுகிட்டு இருக்கிற பாசிச பாஜக அரசையும் பாய்சன் திமுக அரசையும் கேள்வி கேட்கறதுக்காக வந்திருக்கிறேன். இந்த பாஜக அரசு நம்மள கொஞ்ச நெஞ்ச கொடுமையாங்க செய்து பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் ஓட்டர் லிஸ்ட்லயே காணோமா. ஓட்டு திருட்டு. வீட்டு நம்பர் ஜீரோன்னு போட்டெல்லாம் ஓட்டர் ஐடி கார்டு கொடுத்துருக்காங்கன்னா பாத்துக்கங்களேன், எவ்வளவு பெரிய ஒரு மோசமான வேலைகள்லாம் அவங்க செய்யறாங்கன்னு பாத்துக்கங்க.
ஏன் இப்ப பேசுற ஓட்டு திருட்டு மாநாடு சமயத்துல பேச வேண்டியதானே? ஏன்னா பாருங்க, மாநாடு நடப்பதற்கு பல நாட்களுக்கு முன்பாகத்தான் பாருங்க ஓட்டு திருட்டு சம்பந்தமான பிரச்சனை போயிருந்தது. நாடு முழுக்க பேசினுக்கிற அந்த விஷயத்த மாநாடு சமயத்துல பேசல. இவரு மிஸ் பண்ணிட்டாருப்பா, ஓ அந்த பாயிண்ட மிஸ் பண்ணிட்டோமோ, விட்டு போனதை பாருங்க, நான் திருச்சியில புடிக்கிறேன்ட்டு அங்க விட்டதை திருச்சியில ஸ்டார்ட் பண்றாரு.
ஓட்டு திருட்டு, ஓட்டு திருட்டு.
அடுத்து சுய சிந்தனை, சுய அறிவு அவருக்கு இல்லைன்னு சொல்லலைங்க, கூட இருக்கவங்களுக்கு இல்லை, அதெல்லாம் யூஸ் பண்ணி அவருக்கு எடுத்து சொல்லல அப்படின்னு சொல்றவங்க. நாங்க ஒன்னும் அவரை சொன்னோன்னு யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. அடுத்த சுய அறிவு பிரச்சனை எங்க வருதுன்னு சொன்னா, அங்கிள்னு சொன்னாரு ஸ்டாலின் அவர்களை பார்த்து.
Stalin uncle, what uncle is very wrong uncle. ஐயோ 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 ஐயோ, very very worst uncle, very very worst.
அந்த மாதிரி அவர் அங்கிள்னு முதல்வர் அவர்களை பார்த்து சொன்னதை அடுத்து இவர் மீது எக்கச்சக்கமான விமர்சனங்கள் வந்து விழுந்தது. என்னையா கொஞ்சம் வேமா சூசோ இல்லாம கோடிக்கணக்கான மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வரை பார்த்து அங்கிள்னு சொல்றீங்கன்னு எக்கச்சக்கமான விமர்சனத்தை சந்தித்தார். நாங்க கூட சொன்னோம், விமர்சனம் எல்லாம் ஏங்க அவரை பண்றீங்க, அது ஏன் நீங்க நெகட்டிவா எடுத்துக்கிறீங்க, பாசிட்டிவா எடுத்துக்கோங்க. உதயநிதி அவர்கள் ரெட் ஜெயிண்ட் மூவிஸ்ல எத்தனை படம் நடிச்சிருப்பாரு, விஜய் நடித்த எத்தனை படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணிருப்பாங்க. அப்பெல்லாம் பாருங்க அட்வான்ஸ் வாங்குறதுக்கு வீட்டுக்கு எல்லாம் போயிருப்பாரு. அப்போ ஸ்டாலின் அவர்களை கண்டிப்பா பார்த்திருப்பாரு. அங்கிள்னு வயதை காரணமாக வைத்து அங்கிள்னு கூப்பிட்டிருப்பாரு. அதே ரிலேஷன்ல பாருங்க அங்கிள்னு பொது வெளியில கூப்பிடுறாரு. இதுல தப்பு இருக்குன்னு கூட சொல்லியிருந்தோம். ஆனா பாருங்க தப்பு தாங்க. மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதல்வரையே அங்கிள்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி நிறைய விமர்சனம் எல்லாம் சந்திச்சாரு. அந்த விமர்சனம் தான் பாருங்க,
அதனால நான் உங்களை கேட்கிறேன், செய்வோம் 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 செய்வோம்னு சொன்னாங்களே, செஞ்சாங்களா? சத்தமா சத்தமா my dear.
ஆஹ் uncle கிடையாது, அங்கிள் கிடையாது. ஏன்னா அங்கிள்னு சொன்னா எக்கச்சக்கமா திட்டுறாங்கப்பா. அதனால my dear C M sir,
வேணாம் வேணாம் வேணாம். அப்படி கூப்பிட்டா ஆசையா பாசமா கூப்பிட்டா அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதனால கேக்குதா my dear C M sir?
நான் அங்கிள்னு சொல்லிட்டேங்க, அதே ஸ்டாண்ட்ல தான் நிற்பேன். சரியோ தப்போ என் மனசுக்கு அது சரின்னு பட்டுது, நான் அங்கிள்னு சொன்னேன். இதுல என்ன தப்பு இருக்குன்ட்டு அதே ஸ்டாண்டா நிக்க முடியுதானே. ஆனா பாருங்க, விமர்சனத்தை எக்கச்சக்கமா சந்தித்ததற்கு பிறகு வேற வழியே இல்லாம டக்குன்னு பாருங்க,
கேக்குதா my dear C M sir?
இதை குறிப்பிட்டு தான் சொன்னோம். செல்ஃப் சென்ஸ், சுய அறிவு, சொந்த அறிவு. மறுபடியும் சொல்றாங்க, அவரை சொல்லுங்க, அவரை சுத்தி இருக்கிற கூட்டம் எழுதி கொடுக்குறாங்க இல்லைங்களா மண்டபத்துல உட்காந்தின்னு, அந்த கூட்டத்துக்காவது சொந்த சுய அறிவை பயன்படுத்தி, ஏங்க சும்மா சும்மா நீங்க மாத்தி மாத்திலாம் அரசியல் பண்ணக்கூடாதுங்க.
ஒரு இடத்துல ஒரு விஷயத்தை பத்தி நீங்க சொல்லிட்டீங்கன்னா அதே ஸ்டாண்ட்ல இருக்கணும்ட்டு சுத்தி இருக்கிற சொந்த அறிவு இல்லாத கூட்டம் அவருக்கு சொல்லி கொடுத்துங்களா இல்லைங்களா? சரி, அதுவும் போட்டோம். இப்போ மக்கள் பிரச்சனை மக்கள் பிரச்சனை வாக்குறுதி கொடுத்தாங்க வாக்குறுதி கொடுத்தாங்கன்னு சொல்லுறீங்களேங்க, என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, எந்தெந்த வாக்குறுதியை கொடுத்ததை தவற விட்டுட்டாங்க, நிறைவேற்றாம போயிட்டாங்கன்ட்டு அதையாவது பாருங்க, ஆதாரபூர்வமா எடுத்து போடுங்க. வாய்க்கு வந்ததை எழுதி கொடுத்ததெல்லாம் எங்க அடிச்சு தள்ளுறீங்க? எவ்வளவு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, அதுல என்னென்ன வாக்குறுதிகள் நிறைவேற்றிருக்காங்க அப்படின்ட்டு பட்டியல் போட்டிருக்காங்க தமிழ்நாடு அரசு. அந்த பட்டியலாவது படிச்சு பாருங்கன்ட்டு தமிழ்நாடு அரசு தரப்பிலிருந்து கொடுத்த வாக்குறுதிகள் சம்பந்தமாக ஒரு பட்டியல் கொடுக்குறாங்க. இவ்வளவு வாக்குறுதிகளை நான்கு ஆண்டு கால ஆட்சி காலத்துல நாங்க நிறைவேற்றிருக்கோம்னு சொல்லி திமுக அரசு தரப்பில் இருந்து, சரி அதுவும் போட்டோம். இந்த இடத்துல இந்த தவறு நடந்திருக்கு, அந்த இடத்துல அந்த தவறு நடந்திருக்கு, இந்த இடத்துல லாண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் கெட்டு போச்சு, இந்த இடத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சு, அப்படி இப்படின்ட்டு வழக்கம் போல எதிர்கட்சிகள் மாதிரி பட்டியல் இடுறீங்க இல்லைங்களா? பாருங்க மக்களே, பாருங்க நண்பர்களே, நண்பிகளே, இவ்வளவு கொலைகள் நான்கு ஆண்டு கால ஆட்சியில் நடந்திருக்கு. அப்படி நடந்த கொலைகள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலைங்க, குற்றவாளிகள் தண்டிக்கப்படவே இல்லைங்க. ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு எவ்வளவு கொலை பண்றீங்களோ பண்ணுங்க, நாங்க வேடிக்கை பார்த்துக்கணும்னு சொல்றாங்கன்ட்டு ஏதாவது அதிகாரப்பூர்வமாக ஆதாரப்பூர்வமாக பட்டியல் எடுத்து போட்டோமா? இல்ல. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றோங்க. எவ்வளவு பெண்கள் நான்கு ஆண்டு கால ஆட்சியில பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படி பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நியாயம் வழங்கல, பாதிப்பை ஏற்படுத்திய குற்றவாளிகளை பாருங்க தமிழ்நாடு அரசு திமுக அரசு பாதுகாத்து பத்திரமா வீட்டுக்குள்ள வச்சுருக்கிறாங்க அப்படின்ற ஒரு அதிகாரப்பூர்வமான ஆதாரப்பூர்வமான பட்டியலாவது இருக்குதுங்களா? அதையாவது எடுத்து போட்டோமா? இல்ல. போற போக்குல பாருங்க, இப்படி நடக்குது அப்படி நடக்குது, இப்படி எப்படி நடக்குது, அதெல்லாம் நடக்காம இருக்கணும்னா
உண்மையான மக்களாட்சி, மனசாட்சி உள்ள மக்களாட்சி. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
எங்களுக்கு தெரிஞ்சு இல்ல, எங்களுக்கு மட்டும் இல்ல எல்லாருக்கும் தெரிஞ்சு வழக்கம் போல அனைத்து அரசியல் கட்சிகளும் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் சொல்கின்ற சாதாரணமான சம்பிரதாய வார்த்தைகள் தான் அது. எப்படிங்க சொல்றீங்க நீங்க சாதாரண வார்த்தைகள்னு? நீங்க இருநூறு ரூபா ஊப்பி, அதுக்காக தான் பாருங்க எங்க தலைவர் மீது அவதூற வாரி வீசுறீங்க அப்படின்னு யாராவது பாஞ்சு புரண்டதுக்கு வருவாங்க. ஆனால் கள நிலவரம், ரியாலிட்டி, உண்மை என்னவென்றால் உண்மையிலேயே அது சம்பிரதாய வார்த்தை தான். மக்களுக்காக நான் பண்றேன் அரசியல் அப்படின்னு சொல்றது ஒண்ணும் கிடையாது. அந்த காட்சியை பாருங்க, டிவிகே கட்சி கூட்டத்துக்கு நடுவே வருகின்ற ஆம்புலன்ஸ் தான் அது. இந்த காட்சியை பார்க்கும்போது இபிஎஸ் அவர்கள் இபிஎஸ் அவர்கள் ஒருவேளை பார்த்தா என்ன இது, என்னோட கூட்டத்துக்கு நடுவில் தான் ஆம்புலன்ஸ் விடுறாங்கன்னு பார்த்தா விஜய் கூட்டத்துக்கு நடுவில் கூட ஆம்புலன்ஸ் விடுறாங்களா? ஆளுங்கட்சி அராஜகத்துக்கு ஒரு எல்லை இல்லாமல் போய்விட்டதே. நான் பேச சொன்னேன் கேட்டீங்களா? இன்னொரு முறை ஆம்புலன்ஸ் நான் பேசிட்டு இருக்கும்போது வந்ததுன்னா அந்த ஆம்புலன்ஸை ஓட்டின்னு வர டிரைவரை வந்து பேஷண்ட் ஆக்கி அதே ஆம்புலன்ஸ்ல ஏத்தி அனுப்புவோன்ட்டு.
இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம். அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேசிட்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடுது.
அதே ஃபார்முலாவை நீங்களும் கையில எடுக்கணும். அப்பதான் பாருங்க ஆளுங்கட்சி அடங்குவாங்க. விஜய் கூட்டத்துக்கு நடுவே ஆம்புலன்ஸ் விடுறீங்க, ஏன் இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்ட்டு கேக்குறாங்கன்னு வச்சுப்போம். இப்ப எதுக்காக அந்த ஆம்புலன்ஸ் வந்ததுங்க? வேற ஏதோ தெருவுல விஜய் கூட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற அந்த தெருவை தாண்டி போய் ஏதாவது ஒரு பேஷண்ட் ஏத்தின்னு வர போகுதுங்களா? இல்லைங்களே. விஜய் அவர்களை பார்ப்பதற்காக கூடிய கூட்டத்துல பாருங்க தொடர் மயக்கம், கண்டினியூவா மயக்கச்சி கீழே விழுந்துனே இருக்காங்க. அப்படி மயங்கியவர்களை கொண்டு செல்வதற்காக வந்த ஆம்புலன்ஸ் தான் அது. இருக்கட்டுமேங்க, என்ன இப்போ ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு கிரேஸான மாசான ஒரு ஹீரோ, ஒரு நடிகர் தெருவுக்கு வராருன்னு சொல்லும் போது, ரோடுக்கு தான் சொல்றோம், ரோடுக்கு வராருன்னு சொல்லும் போது அவரை காண்பதற்காக ஏராளமான மக்கள் கூட தான் செய்வாங்க. அப்படி திரளும் அந்த கூட்டத்தின் நடுவே மயக்கம் போட்டு தான் செய்வாங்க. இதெல்லாம் என்னங்க பெரிய கூட்டம் இருக்கு? நீங்க தானே வெளியே வரல வரலன்னு சொன்னீங்க. அவரை பார்த்து ஆன்லைன் அரசியலை செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்ட்டு வெளியே வந்துட்டாரு. வந்தா இப்படி கூட்டம் கூட தான் செய்யும் அப்படின்னு யாராச்சும் சப்பக்கட்டு கட்டினாங்கன்னா, இப்போ இது போல தொடர் மயக்கம் அடைவதற்கு காரணம் யாருங்க? விஜய் அவர்கள் தான். ரெண்டு காரணம். ஒண்ணு, தலைவன் அப்படின்ற இடத்துல நம்ம இருக்கிறோம்னு சொல்லும் போது அந்த தலைவன் எல்லாருக்கும் முன்னாடி கிளம்பணும். இருக்கிற இடத்துல இருந்து, அவர் வீட்டுல இருந்து எல்லாருக்கும் முன்பாக கிளம்பி நமக்கு அனுமதி நேரம் என்ன கொடுக்கப்பட்டதோ அதற்கு முன்பாக நம்ம போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துட்டோம். ஆனால் விஜய் அவர்கள் திருச்சி ஏர்போர்ட்டுக்கு வந்து இறங்கியதே பாருங்க ரொம்ப தாமதமாக. அங்கிருந்து அவர் பேச வேண்டிய இடத்துக்கு ஸ்ட்ரெயிட்டா அங்கிருந்து வழக்கம் போல அவர் கார்ல யாருக்கு தெரியாம போயிருந்தாருன்னா ஓகே, அங்க போய் ஸ்பாட்ல போய் பேசிருக்கலாம். ஆனா பாருங்க அவர் அப்படி பண்ணலீங்களே. ரோட் ஷோ நடத்துறதுக்கு அனுமதி கேட்டேன்ல, அனுமதி கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, பாக்குறீங்களா? நீங்க அனுமதி மறுத்த போதும் இந்த ரோட் ஷோ எப்படி நடக்குதுன்ட்டு என் கெத்து என் செல்வாக்கு என்னன்னு நான் காட்டுறேன் பாருங்கன்ட்டு இவராதான் உருவாக்கிய கூட்டம் அது. ரெண்டாவது மிக முக்கியமான காரணம், நம்ம ரோடுக்கு வரோம்னு சொல்லும் போது நம்மை காண்பதற்கு எக்கச்சக்கமான கூட்டம் வரும்னு தெரியும். அப்படி தெரிந்த பிறகும் கூட எதற்காக அந்த கூட்டத்துக்கு வரவங்களுக்கு ஏதாவது நேர்ந்தால் நம்ம முன்கூட்டியே ஏதாவது பாதுகாப்பு முன்னேற்பாடு செய்து வைக்க வேண்டும் என்கின்ற முன் யோசனை எதுவுமே இல்லாம சுத்தமா அப்படியே விட்டுட்டாங்க. முறையாக எதுவும் திட்டமிடாமல் சரியான நேரத்துல கிளம்பாம தாமதம் பண்ணிட்டு கூட்டத்தை காக்க வச்சுட்டு அங்க பாருங்க தொடர் மயக்கம் அடையறாங்க. மயக்கம் அடைந்ததற்கு பிறகுதான் பாருங்க அவர்களை தூக்கி செல்வதற்காக ஆம்புலன்ஸ் வருது. இவங்க ஹீரோவை, இவங்க கட்சி தலைவரை காண்பதற்காக கூடிய கூட்டத்தில் மயக்கம் அடைந்தவர்களை கூட்டிச் செல்வதற்காக வந்த ஆம்புலன்ஸை பாருங்க. ஐயோ, இவ்வளவு கூட்டம் விஜய் அவர்களுக்கு கூடியதை பார்த்து விட்டு ஆளுங்கட்சியால் வைத்தறிச்சல் பொறுக்க முடியலையே, அதனால்தான் கூட்டத்தை கலைப்பதற்காக கூட்டத்துக்கு நடுவே ஆம்புலன்ஸ் அனுப்புறாங்கன்ட்டு கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம பாருங்க விஜய் அவர்களுக்கு சினிமாவில் எழுதுற கதையை விட படு பயங்கரமா எழுதினுக்கிறாங்க அவரது ரசிகர்கள்.
இதெல்லாம் சதி செயல் தான். எல்லாம் பிளான் பண்ணி தான் பண்ணிருக்காங்க. ஆம்புலன்ஸ் நடுவுல விட்டுருக்காங்க, கரண்ட கட் பண்ணிருக்காங்க, எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணிருக்காங்க.
அடுத்து தட்டு தடுமாறி பாருங்க எப்படியோ பேச வேண்டிய இடத்துக்கு போய் சேர்றாரு. பேச ஆரம்பிக்கிறாரு. கொஞ்ச நேரத்திலே பாருங்க மைக் ரிப்பேர் ஆயிடுது. என்னங்க இது, நீங்க பேச ஒண்ணுமே கேட்கலையே, கேக்குதா? கேட்கல கேட்கல கேட்கலன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பாச்சு மைக்கு மைக்கு புட்டுக்குச்சு.
அப்படிலாம் கிடையாதுங்க, மைக்கு தானா புட்டுக்கலுங்க, புட வச்சிருக்காங்க. எப்படிங்க? ஜாமர் வச்சுதான். எங்க விஜய் அவர்கள் பேசுவதன் மூலமாக ஆளுங்கட்சியோட அராஜகத்தை புட்டு புட்டு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டிட போறாரு அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாக விஜய் பேசிய தொடங்கி சில நிமிடங்களுக்குள்ளாவே பாருங்க ஜாமர் வச்சு மைக்க பாருங்க கெடுத்துட்டாங்க. அப்படிதான் மறுபடியும் சொல்றோம், வேமா சூசோ இல்லாம ஆளுங்கட்சி பாருங்க ஆட்களை செட்டப் பண்ணி ஜாமர் வச்சு விஜய் பேசுற மைக்கு கெடுத்துட்டாங்கன்னு ஊருக்குள்ள பொருளை கிளப்பினுக்கிறாங்க. மைக்கு கெட்டு போச்சு, அதுக்கு யார் தான் என்ன பண்ண முடியும்? வரும்போதே ரெண்டு மூணு மைக்கு எக்ஸ்ட்ரா எடுத்து வந்துருக்கணும் ஸ்பேரா. இந்த மைக்கு கெட்டு போச்சுன்னா அடுத்த மைக்கு, அடுத்த மைக்கு கெட்டு போச்சுன்னா அடுத்த மைக்கு, அதுவும் கெட்டு போச்சுன்னா அப்ப வேணா பாருங்க வேணும்னே வாண்டடா பர்பஸா ஜாமர் வச்சு ஏதோ பிளான் பண்ணிருக்காங்கன்னு சொல்லலாம். கொண்டு வந்த மைக்கு ஒண்ணு, அதுவும் கெட்டு போச்சு. அது எப்படி அடுத்தவர்கள் மீது பழி வைக்க முடியும்? சரி, அப்படியே மைக்கு கெட்டு போகாம நல்லா கூட இருந்ததுன்னு வச்சுப்போமே. அப்படி நல்லா இருந்தா கூட கண்டினியூவா நம்ம என்ன பேச போறோங்க? எழுதி கொடுத்ததை அப்படியே திரும்ப திரும்ப பேச போறோம். ஆளுங்கட்சி இதை செய்யவில்லை, ஆளுங்கட்சி அதை செய்யவில்லை, ஆளுங்கட்சி இதை செய்ய தவறிட்டாங்க அப்படின்னு சொன்னதை சொல்லும் கிளிப்புள்ளை போல கட்சி ஆரம்பித்த நாள் முதல் இந்த நாள் வரை அதே புராணத்தை தான் பாட போறோம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நான் தான் பாருங்க ஆட்சியை பிடிக்க போறேன்னு சொல்றாரு. இப்போ ஆட்சியை பிடித்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் கட்டி காப்பாத்துறதெல்லாம் இருக்கட்டும், ஆட்சிக்கு வந்த பிறகு அது எப்படி கட்டி காப்பாத்துறாங்கன்னு பார்க்கலாம். ஆனா பாருங்க, ஒரு ஏரியாவுக்கு பேச வராது, அந்த ஏரியாவையே அவரால் முழுசா கவர் பண்ண முடியல. ஒரு பகுதிக்கு போறாரு, இன்னொரு பகுதிக்கு போக முடியல, அந்த பகுதிக்கு போறாரு, அடுத்த பகுதிக்கு போக முடியலன்ட்டு இவரை காண்பதற்காக மணிக்கணக்கில் காத்திருந்த இவரது ரசிகர்களே பாருங்க கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. சரி, அதுவும் இருக்கட்டும். மக்கள் அரசியல் அப்படின்ற ஒரு சவுக்க கையில எடுத்து மக்களுக்காக நான் சுரட்ட போறேன் அப்படின்னு சொல்ற நவீன ரக ராபின் ஹுட், மக்களுக்காக வந்திருக்கேன்னு சொல்ற இவங்க கூடுகின்ற கூட்டத்தின் மூலமாக பாருங்க எவ்வளவு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்ட்டு பாதிக்கப்பட்ட மக்களை சொல்வது
என்னோட ஒருத்தர் வந்து அவங்க அப்பா இறந்ததுக்கு வந்தார் புதுக்கோட்டையில இருந்து, எமர்ஜென்சியா என்னோட வந்தார் சவுதியில இருந்து. அவர் இருந்தா இன்னமும் தான் அங்கே நிக்கிறார். பாவம், அவங்க அப்பாவுடைய இறந்து இறப்புக்கு வந்தவர். நான் அந்த சைடு ஏர்போர்ட்ல நிக்கிறேன். எவ்வளவு நேரம் டிராபிக் ஒரு ப்ராப்பரா ஒரு இது பண்ணி முடியாம ஒரு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல இப்படி ரசிகர் வந்து இது ஒண்ணு ஒரு தனிப்பட்ட மனிதருக்காக இப்படி செய்யக்கூடாது.
இருந்து வேலைக்கு போறோம்.
எங்க எங்க வேலைக்கு போறீங்க?
பாலங்கர் மார்க்கெட்டுக்கிட்ட.
மார்க்கெட்
எப்படி போறது? என்ன பிரச்சனை எங்களுக்கு என்ன தெரியும்?
பஸ் இல்லையா?
பஸ் எல்லாம் போகுது, பஸ் எல்லாம் அந்த பக்கம் திருப்பி விடுறாங்களே, தில்லைன ஒரு பக்கம்.
பஸ் இல்லையா?
எப்படி எப்படி போறது? இப்படி பஸ்ஸை மறைச்சு விடுறாங்களே. காலையில பொழைக்கிற பொழப்ப கெடுத்து விட்டா எப்படி மக்கள் பொழைக்குங்க?
நாங்கள் அறுபது பேர் வேலை பார்க்கோம். எல்லாரும் இந்த ரோட்டை தான் நிற்கும். எண்ணூறுவா சம்பளம் எங்கள் எல்லாத்துக்கும் க்ளோஸ் ஆகிட்டு அவ்வளோதான். அன்றைக்கி வேலை போச்சு. இந்த விஜய் கட்சினால போச்சு, விஜய்னால போச்சு.
இங்கே போஸ்ட் ஆஃபீஸ்ல இருந்து இறங்கிட்டாங்க சார். இப்போ நடந்து நான் போயிட்டு இருக்கேன் சார். ரொம்ப சிரமமா சார். மக்கள்லாம் ரொம்ப தவுதாயப்படுறாங்க சார். இதனால எங்களுக்கு எவ்வளவு பாதிப்பு தெரியுங்களா சார்? தெரியாதுங்க சார். இன்ன வரலையும் எனக்கு ரீசன் தெரியல. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் விஜய் வந்திருக்காங்க, அதனால தான் பஸ் மறியல் பண்ணி விட்டுருக்கோம், மாத்தி விட்டுருக்கோம் அப்படிங்கிறாங்க சார். இதனால மக்கள் வந்து ரொம்ப பாதிப்பா இருக்குங்க சார்.
பூ வாங்குறதுக்கு வரேன் நான். ஆனால் இங்கே நிப்பாட்டேன், வியாபாரத்துக்கு நான் வரேன். ஆனால் இங்கே நிப்பாட்டிட்டாங்களே, நிப்பாட்டினா எப்படி போகிறது? போக நடந்து போக முடியுமா? வயசு போனது.
பாத்தீங்களா? இதுதான் இவர்கள் மக்களுக்காக செய்கின்ற அரசியல். மக்களோட பொழப்ப மக்களையே வைத்து கெடுப்பதற்கு பெயர் தான் மக்கள் அரசியல்.
தெரியாது. என்னமோ விஜய் வரான்னு சொன்னாங்க, அதுதான் தெரியாது. எங்கிட்டு வரா என்னன்னு தெரியல. இப்படி வந்து காலையில ரெண்டாவது பதினஞ்சாயிரம் பேர் இருக்கிறோம். ரெண்டாவது பதினஞ்சாயிரம் பேர் இருக்கிறோம். எல்லாம் பொழப்புக்கு போறவங்க தான்.
அரசியலும் சரி, ஆட்சியும் சரி, அது கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இல்ல சுத்தமாகவே கைப்பிடி இல்லாத கத்தி மாதிரி. அது எந்த பக்கம் திருப்பி பிடிச்சாலும் புடிச்சுன்னு தான் பாருங்க குத்தம். ஒரு மனுஷன் எல்லாருக்கும் பாருங்க நல்லது செய்ய முடியாது, எல்லாருக்கும் ஒரே சமயத்துல நல்லவனாவும் இருக்க முடியாது. முதல்வன் திரைப்படத்துல ரகுவரன் சொல்லுவார் இல்லைங்களா, முதல்வர் பதவின்றது சாதாரணமான விஷயம் கிடையாது, அது ஒரு முள் கிரீடம் அப்படின்னு சொல்லி. அப்பேற்பட்ட முள் கிரீடத்தை தலையில் தாங்கும் போதுதான் பாருங்க ரியாலிட்டி என்னன்னு அவருக்கே தெரிய வரும். இப்போ வாய்க்கு வந்ததை மண்டபத்துல இருந்து யாரோ எழுதி கொடுத்ததை ரெண்டுக்கு வாங்கி வந்து அடிச்சு தள்ளுறாரு இல்லைங்களா. இப்ப பேசுறது எல்லாம் அவரையே திருப்பி அடிக்கும் போது அப்பதான் தெரியும்.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
சரி கிளம்பு. ஏய்,
யாரு பேரையும் நேரடியாவே சொல்ல மாட்டேன்றான். இவனுக்கு என்ன பயமா?
சரி கிளம்பு.
கெட்ட பையன் சார் அந்த சின்ன பையன்.
உதாரணத்துக்கு இப்போ கூடுகின்ற கூட்டத்தை பார்த்து நம்ம ரசிக்கிறோம், பெருமைப்படுறோம், பொங்குறோம் இல்லைங்களா. இதே கூட்டம் தான் பாருங்க இவருக்கு எதிராக திரும்பும். அதாவது பாருங்க, எங்க தலைவர் ஆட்சிக்கு வந்த உடனே மதுவை ஒழிப்பார், மதுக்கடைகள் தேவையில்லை. சரிங்க, உங்களுக்கு குடிக்கிற பழக்கம் இல்லைங்களா? நான் குடிக்கிறேன்னு இப்ப கூட பாருங்க குடிச்சிட்டு தான் இந்த கூட்டத்துக்கே வந்திருக்கேன்ட்டு இவரது ரசிகர்கள் சொல்வது.
அவர் கொள்கை என்ன? நானும் குடிப்பேன் தான், இல்லைன்னு சொல்லல.
இப்ப குடிச்சிட்டு இருக்கீங்களா?
இப்ப குடிச்சிருக்கேன் நானும். சரிங்களா?
இந்த குடி இந்த குடியை பத்தி மது ஒழிப்பை பத்தி விஜய் எதனா பேசியிருக்காரா?
அதை பத்தி ஒண்ணும் பேசல, அது எனக்கு தெரியாது.
இப்ப விஜய் விஜய்னு பேசுறீங்கல்ல, அப்ப விஜய் அவரோட பேர் கெட்டு போகும் தானே குடிச்சிட்டு பேசுனா?
அதான் தப்பு.
அது தப்பு தானே?
அதான் தப்பு.
எப்பேற்பட்ட லட்சிய கூட்டத்தை நம்ம லட்சிய நடிகை சேர்த்து வச்சிருக்காருன்னு சொல்லி ஏன் இப்படி ஏன் இப்படின்னா தெளிவா இருக்கிற பட்சத்துல நாங்க பொது சொத்துக்கு சேதம் விளைவிப்போமா, சேதம் ஏற்படுத்துவோமா? ஏங்க திருச்சியோட இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டே நாங்க விட்டு வைக்க மாட்டோம். தடுப்பெல்லாம் உடைச்சி வேமா சூசோ இல்லாம ரொம்ப மோசமா கலாட்டா பண்ணுவோம். ஒரு இடத்த விட்டு வைக்க மாட்டோம். இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டை சுத்தி இருக்கிற தடுப்புகள் இடம் எல்லாத்தையும் அடிச்சு காலி பண்ணி எங்க தலைவர் முகத்தை காண வேண்டும் என்கின்ற வெறியில மக்களுக்கு தொல்லை கொடுப்போம். அப்படி தொல்லை கொடுக்கும் போது என்ன பண்ணுவாங்க? என்னங்க பண்ண முடியும் உங்களால? நாங்க வீட்டு மேலாம் ஏறுவோம், கூரையெல்லாம் உடைப்போம், நாசம் பண்ணுவோம், அடுத்தவங்க வீட்டு இந்த சாக்குல எட்டி பார்ப்போம். ஏதாவது சொல்ல முடியுமா? சொன்னா அப்புறம் பாத்துக்கங்க நாங்க என்ன பண்ணுவோம்ட்டு. சரிப்பா, இப்பவே இவ்வளவு அநியாயம் அக்கிரம அராஜகம் பண்றீங்களே, ஒருவேளை உங்க கட்சி தலைவர் விஜய் அவர்கள் ஆட்சி அமைச்சிட்டா ஆட்சி அமைச்சிட்டா சொல்லவா வேணும்? ரோட்ல ஒருத்தன் நடமாட முடியாது. ஏன் அது சும்மா நடமாட முடியாது? போகும்போதும் வரும்போதும் முதல்வர் வாழ்க. யாருங்க? விஜய் அவர்கள் தான். டிவிகே கட்சி தலைவர்னு கூட சொல்லக்கூடாது, முதல்வர் விஜய் வாழ்க, முதல்வர் விஜய் வாழ்க வாழ்கன்னு சொல்லிட்டு தான் போகணும், வரும்போது சொல்லிட்டு தான் வரணும். யாருங்க? எல்லாருமே ஸ்கூலுக்கு போற பசங்கள்ல இருந்து வேலைக்கு போற பசங்கள்ல இருந்து பிசினஸ் பண்றவங்க யாரா இருந்தாலும் முதல்வர் வாழ்க, முதல்வர் விஜய் வாழ்க வாழ்கன்னு சொல்லிட்டு தான் போகணும் டெய்லி. சொல்லலைன்னா வாய் இருக்காதுங்க. ஒண்ணுமே இல்லாம கட்சி லெவல்ல இருக்கும்போதே இவ்வளவு அராஜகம் பண்றோம். ஆட்சி அமைகிற பட்சத்துல முதல்வர் விஜய் வாழ்கன்னு சொல்லலாம் விட்டுருவோமா?
உடைச்சிடுவோம். எதுங்க மண்டையா வாய மண்டையை உடச்சு நாங்க என்ன பண்ண போறோம்? முதல்வர் விஜய் வாழ்கன்னு யார் யாரெல்லாம் சொல்லலையோ சொல்லாத வாயை சொல்ல வைக்கிற வரைக்கும் உடைப்போம்.
தளபதியை சிம்மாசனத்துல உட்கார வைப்போம். இருபத்தாறு முதல்வர் அவர்தான், தளபதி விஜயனை மட்டும்தான்.
சட்டம் ஒழுங்கை பேணி காப்போம்னு சொன்னாரே, ஏங்க கேப்பையில இருந்து நெய் வடிதுன்னு சொன்னா அதை கேட்கறதுக்கு கேன கூட்டக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதை விட ரொம்ப மோசமா இருப்பீங்க போலுங்களே. சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு ஆளுங்கட்சியை குறை கூறி நாங்க வந்ததுக்கு அப்புறம் சட்டம் ஒழுங்கை பேணி காப்போம்னு சொல்ற நாங்களே பாருங்க கட்சி அளவுல இருக்கும் போதே ஃபாலோ பண்ண மாட்டோம். உதாரணத்துக்கு யாராவது ஒருத்தராவது சட்டத்தை மதிச்சு எங்க கட்சி கூட்டத்தை சேர்ந்தவங்க ஹெல்மெட் போட்டு வரோமா? போடவே மாட்டோம். ஹெல்மெட் இல்லாம தான் வருவோம். டபுள்ஸ் வருவோம், ட்ரிபிள்ஸ் வருவோம், ஃபோர்ஸ் வருவோம், ஃபைவ்ஸ் வருவோம். கட்சி அளவுல இருக்கும்போது நாங்க சட்டத்தை மதிக்க மாட்டோம். அப்படி இருக்கும்போது நாங்க வந்ததற்கு பிறகு, ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு சட்டம் ஒழுங்கை இவர்கள் கட்டி காப்பாற்றுவார்கள் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நீங்க எப்படி வைக்கலாம்? யாரை கேட்டு வச்சீங்க? நம்பிக்கை வச்சீங்க இல்லைங்களா? நீங்க தான் அனுபவிக்கணும். இதுக்கே எப்படின்னா நாங்க ஆட்சிக்கு வரணுன்றதுக்காக இப்பவே என்னென்ன பிளான் பண்றோம்? விஜய் அவர்கள் பேனரை ரசிகர்கள் நாங்களே தான் பாருங்க கிழிக்கிறோம். எதுக்காக கிழிக்கிறோம்? அது பாருங்க மறைக்குது. விஜய் அவர்கள் ஒருவேளை அந்த ரூட்டுக்கு வர பட்சத்துல அவர் பேச மறைக்கிறதுக்கு இடைஞ்சலா இருக்கிற அந்த பேனரை ரசிகர்கள் நாங்களே தான் பாருங்க கூட்டத்துல கிழிக்கிறோம். அப்படி கிழிச்சிட்டு அதையும் பாருங்க ஆளுங்கட்சியினர் மேல பழிய போட்டு திமுகவை சேர்ந்தவங்க தான் பாருங்க விஜய் மீது இருக்கிற காழ்ப்புணர்ச்சி காரணமாக பேனரை கிழிக்கிறாங்கன்னு அதையும் நாங்க விளம்பரப்படுத்துவோம். இதெல்லாம் கூட இருக்கட்டுங்க, பரவாயில்லைங்க. மாநில அரசுகளுக்கு வழங்க வேண்டியதை மத்திய அரசு நிறுத்தி வைக்கிற பட்சத்துல அவங்க கிட்ட ஃபைட் பண்ணி நமக்கு வர வேண்டிய நியாயமான உரிமையை கேட்டு பெறுவோம் அப்படின்னு பாருங்க நாங்க வாக்குறுதி கொடுக்க மாட்டோம். எது நடைமுறை சாத்தியமோ அதை மட்டும்தான் கொடுப்போம்னு இப்பவே பாருங்க முன்னாடியே சொல்லிட்டாங்க. ஏன்பா அது வரல இது வரலன்னு மத்திய அரசு கிட்ட போய் ஃபைட் பண்ணி எங்க கிட்ட இருந்து வாங்கி வாங்க அப்படின்லாம் எங்க கிட்ட யாரும் சொல்லக்கூடாது, கேட்கக்கூடாது. நாங்க தான் இப்ப முன்னாடி சொல்லிடுறோமே, எங்களால என்ன முடியுமோ நடைமுறை சாத்தியம் எதுவோ அதை மட்டும்தான் நாங்க வாக்குறுதியா கொடுப்போம்.
அதை செய்வோம் இதை செய்வோம் இந்த பொய்யான வாக்குறுதிகள்லாம் எப்பவுமே கொடுக்க மாட்டோம். எது நடைக்கு சாத்தியமோ எது உண்மையோ அதை மட்டும் தான் கொடுப்போம்.
அப்புறம் நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஏங்க இதை செய்யல அதை செய்யலன்னு எங்களுக்கு கேட்கக்கூடாது. நாங்க எதுவுமே செய்ய மாட்டோம், சும்மா உட்கார்ந்து இருப்போம். நடைமுறை சாத்தியம் எது முடியுதோ அதை மட்டும்தான் எங்களால முடியும்னு சொல்லிட்டு தான் போறோம். ஏன் நாளைக்கு பாருங்க திமுக ஆட்சியை பார்த்து நாங்க கேள்வி கேட்கிற மாதிரி எங்களை பார்த்து இன்னொரு கட்சி கேள்வி கேட்க கூடாது இல்லைங்களா? அதனால தான் முன்னாடியே சொல்லிடுறோம், எங்களால எதுவுமே முடியாது. எங்க வருவதற்கு முன்பாக இது ரொம்ப போங்காட்டம் ஆடுற மாதிரி தெரியுதே. போங்காட்டம் தான் ஐயா. நான் தான் ஓப்பனா சொல்றேன் இல்லைங்களா, எங்களால முடியாது, ஃபைட்லாம் பண்ண முடியாது, நடைமுறை சாத்தியம் எதுவோ அதுதான் எங்களால முடியும்னு சொல்லி இஷ்டம்தான் போடுங்க ஓட்டு, இல்லைன்னா நடைய கட்டுங்க உங்க வீட்டுக்கு. அப்ப எதுக்குங்க நீங்க ஆட்சிக்கு வரணும்? வரணும் வரணும், வர வைக்கணும். எதுக்குங்க? எதுக்குன்னு எனக்கே தெரியாது. அப்புறம் எதுக்குன்னு நீங்க எங்கிட்ட கேட்டா நாங்க உங்ககிட்ட எதுக்குன்னு சொல்லுவோங்க. ஆனாலும் பாருங்க வரணும்.
நாங்க வந்து ஓட்டு போடுவோம், அவர் வந்துருவாரு, அவ்வளவுதான்.
நாங்க வந்து ஓட்டு போடுவோம், அவர் வந்துருவாரு, அவ்வளவுதான்.
இந்த பெருமை புராணம் பாடுவதற்கு முன்பாக ரியாலிட்டி, உண்மைனா என்னன்றது தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? உதாரணத்துக்கு நடிகர்களுக்கு கூடுகின்ற கூட்டத்தை பார்த்து சத்யராஜ் ஓப்பனாவே ஒரு திரைப்படத்தை சொல்லியிருந்தாரு.
உங்களுக்கு இவ்வளவு கூட்டம் கூடுது, பேசாம நீங்க ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சுக்கணே.
ஏய், கூட்டம் கூடுறதுக்காக தனி கட்சி ஆரம்பிக்க முடியுமா? அப்படி பார்த்தா பிளாட்ஃபார்ம் லேகே வைக்கிற கொடுத்தா கூட்டம் கூடுது, அதுக்கு அவன் தனி கட்சி ஆரம்பிக்கிறதா? நடிகன் கூட்டம் கூடத்தான் செய்ய. எங்க எல்லாரையும் விட குள்ள மணிக்கு அதிகமா கூட்டம் கூட தெரியுமா?
ஏங்க அவர் சும்மா ரஜினிகாந்த் அவர்களை அட்டாக் பண்றதுக்காக அந்த சமயத்துல பேசியிருப்பாரு அப்படின்னு சொல்றது கூட வாய்ப்பு இருக்கு. அப்படி சொல்றவங்க எல்லாரும் பாருங்க, இந்த வீடியோ பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் கேரளா கொச்சியில பாருங்க, சன்னி லியோன் ஒரு நடிகை இருக்காங்க இல்லைங்களா? அந்த சன்னி லியோன் அவர்கள் ஒரு மொபைல் ஷோரூமை திறக்கிறதுக்கு கொச்சி கேரளாவுக்கு வராங்க. அந்த சன்னி லியோன் அவர்களை பார்ப்பதற்காக கூடிய கூட்டம் தான் இது. ஒட்டுமொத்தமான கொச்சியே குலுங்கி கொச்சியே குலுங்கி கதி கலங்கிய கூட்டம் அது. நடிகை சன்னி லியோனை பார்ப்பதற்காக கூடிய இந்த கூட்டத்தை பார்த்து விட்டு சன்னி லியோனே பயந்துட்டாங்களாம், இந்த கூட்டம் ஒரு கட்டத்துக்கு மேல எங்க போய் முடியும்ட்டு. இன்னும் ஒரு படி மேல போயிட்டு சன்னி லியோன் பயந்ததை காட்டிலும் காவல்துறை காவல்துறை ஒட்டுமொத்தமா பாருங்க கதி கலங்கிட்டாங்களாம். கூடிய இந்த கூட்டத்தை எப்படி கலைக்க போறோம், எப்படி சமாளிக்க போறோம், முதல்ல அந்த கூட்டத்துக்கு நடுவே சமாளித்து சன்னி லியோன் அவர்களை எப்படி அவங்க காருக்கு கொண்டு போய் சேர்க்க போறோம்ட்டு ஆடி போயிட்டாங்களாம் கேரளா காவல்துறை. என்ன பார்த்து பயந்துட்டீங்களா, தமிழ்நாட்டுல எல்லா கட்சியும் திருச்சியில கூடின கூட்டத்தை பார்த்துட்டு அப்படின்னு கேட்கிற அந்த திருச்சியில் கூடிய கூட்டத்தை காட்டிலும் பல மடங்கு பல மடங்கு பாருங்க, இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலேயே நடிகை சன்னி லியோனை பார்ப்பதற்காக கொச்சியில் கூடிய கூட்டம் இது. அப்ப எப்படிங்க இவ்வளவு கூட்டம் வந்திருக்குங்க, நான் தாங்க அடுத்த சிஎம், அதை பார்த்தா எல்லாரும் பயந்துட்டாங்க அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்வது உண்மையாக இருக்கிற பட்சத்துல சன்னி லியோன் அவர்களுக்கு கூடின கூட்டம் எல்லாத்தையும் வச்சு சன்னி லியோனுக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சு அவங்கள பிரைம் மினிஸ்டர் ஆகிடலாமா? இல்ல சன்னி லியோனை பார்ப்பதற்காக கூடிய கூட்டம் எல்லாருமே பாருங்க, சன்னி லியோன் ஒருவேளை இந்திய அரசியலில் நிக்கிற பட்சத்துல எல்லாருமே சன்னி லியோனுக்காக ஓட்டு போடுவாங்கன்னு எடுத்துக்கலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தான் பாருங்க திருச்சிக்கு விஜய் அவர்கள் வரும்போது இந்த கூட்டத்தை பார்க்கிறாரு. ஆனா பாருங்க, சுமார் எட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக எட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலேயே கேரளா கொச்சியில் பாருங்க சன்னி லியோனுக்காக இவ்வளவு கூட்டம் வந்து கொச்சியே பாருங்க ஆடி போயிருக்கு. இதை குறிப்பிட்டுதான் சத்யராஜ் அவர்கள் அந்த படத்துல சொன்னதன் அர்த்தம்.
கூட்டம் கூடுறதுக்காக தனி கட்சி ஆரம்பிக்க முடியுமா? அப்படி பார்த்தா பிளாட்ஃபார்ம் லேகே வைக்கிற கொடுத்தா கூட்டம் கூடுது, அதுக்கு அவன் தனி கட்சி ஆரம்பிக்கிறதா? நடிகன் கூட்டம் கூடத்தான் செய்ய.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணுங்க. இந்த காணொலி என்னப்பா இதுக்கும் முடிவு இல்லையா? நோ எண்டு. இந்த காணொலியோட தொடர்ச்சி அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த காணொலியை தொடர்ந்து நாளைக்கு பாருங்க, விஜய் அவர்கள் பேசுற கையில் எடுத்திருக்கிற ஒரு புதிய புராணம் ஏற்கனவே எடுத்தாரு, அது புட்டுக்குச்சு. புட்டுக்குன புராணத்தை மறுபடியும் பாருங்க, யாரோ எழுதி கொடுத்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அதை குறித்து நாளை தினம் பார்ப்போம். மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.